தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இமானுவேல் சேகரன் குரு பூஜை நடக்குமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய குரு பூஜையை வருகிற செப்டம்பர் 11ஆம் தேதி பரமக்குடியில் அனுசரிக்க உள்ளோம். அவருடைய பிறந்தநாள் நூற்றாண்டு விழாவை இந்த ஆண்டு கொண்டாடுகிறோம். தமிழக அரசு அரசு விழாவாக கொண்டாட முடிவு செய்துள்ளது. இந்த சூழ்நிலையில் தேவேந்திரகுல வேளாளர்கள் இந்த வருடம் சிறப்பாக அனுசரிக்க முடிவு செய்துள்ளார்கள். வழிநெடுகிலும் பதாகை, தோரணங்கள், கொடி ஆகியவை கட்டப்பட்டுள்ளன. ஆனால் மதுரையில் தமிழக அரசு உத்தரவுப்படி என்று சொல்லி காவல்துறையினர் பதாகைகளை அகற்றியுள்ளனர், கிழித்தெறிந்துள்ளனர். இது சம்பந்தமாக காவல்துறையினரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. உதயநிதி வரும்பொழுது கருப்பு கொடி காட்டுவோம் என்று மூவேந்தர் புலிப்படை கூட அறிவித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் இமானுவேல் குரு பூஜை நடக்குமா என்ற ஒரு அச்சம் ஏற்பட்டுள்ளது. என்னவென்று சொன்னால், இமானுவேல் சேகரன் குரு பூஜை சமீப காலமாக நாளுக்கு நாள் அது முக்கியத்துவம் வாய்ந்ததாக வளர்ந்து கொண்டே வருகிறது, கருதப்படுகிறது. அரசியல் தலைவர்களால் தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறிவிட்டது. மு.க. ஸ்டாலின், கவர்னர் ரவி ஆகியோர் கூட இமானுவேல் சேகரன் சமாதிக்கு வந்து அஞ்சலி செலுத்தியுள்ளனர். கனிமொழி அஞ்சலி செலுத்தியுள்ளார், உதயநிதி அஞ்சலி செலுத்தியுள்ளார். ஆனால் குரு பூஜை என்று அஞ்சலி செலுத்த வரமாட்டார்கள். மாவட்ட தலைவர்கள், அந்த இந்த கட்சியோட மாவட்ட செயலாளர்கள் அனுப்பி திமுக, அதிமுக, மதிமுக, காங்கிரஸ், பாஜக ஆகியவை அஞ்சலி செலுத்துவார்கள். ஆனால் அருகில் உள்ள தேவர் சமாதிக்கு தேவர் குரு பூஜை கன்று திமுக தலைவர், அதிமுக பொதுச் செயலாளர், காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர், கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள், தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் போய் அஞ்சலி செலுத்துவார்கள். ஆனால் இமானுவேல் சேகரன் குரு பூஜைக்கு அந்தந்த மாவட்ட தலைவர்களை வைத்து அஞ்சலி செலுத்துவார்கள். ஆனால் சமீப காலமாக இமானுவேல் சேகரன் குரு பூஜைக்கு அந்த கட்சிகளுடைய மாநில தலைவர்களும் வந்து அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. சமீப காலமாக இமானுவேல் குரு பூஜை தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிட்டது. இது மற்ற சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு கண்ணை உறுத்தி கொண்டுள்ளது. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர்கள் அஞ்சலி செலுத்தும் பொழுது கவனமாக இருக்கவும், இமானுவேல் சேகரன் குரு பூஜை நடக்க விடாதபடி மாற்று சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கண்டிப்பாக இடைஞ்சல் பண்ணுவார்கள். ஆகவே இந்த 2 நாட்கள் இருக்கிறது. ஆகவே பிரச்சனைகள் ஏதாவது வழியே வந்து பண்ணுவார்கள். ஆகவே அதற்கு இடம் கொடுக்க வேண்டாம், பொறுமையாக இருங்கள். கண்டிப்பாக அவர்கள் இடைஞ்சல் பண்ணுவார்கள், வம்பிழுப்பார்கள், தேவையில்லாமல் வழியே வந்து வம்பிழுப்பார்கள், பிரச்சனை பண்ணுவார்கள், சண்டை பண்ணுவார்கள், வெட்டுக்குத்து என்று கூட வருவார்கள், பதாகைகளை கிழிப்பார்கள், கொடிக்கம்பத்தை அடித்து நொறுக்குவார்கள். ஆகவே எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இமானுவேல் சேகரன் குரு பூஜைக்கு மிகுந்த பாதுகாப்போடு சென்று வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அவர்கள் செல்லும் பொழுது வாகனங்களில் கவனமாக இருக்கவும், வாகனங்களை வேகமாக ஓட்ட வேண்டாம், வாகனங்களில் தொங்கிக் கொண்டு செல்ல வேண்டாம்.
அமைதியாக சென்று அஞ்சலி செலுத்தி அனுசரிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் இம்மானுவேல் சேகரன் குரு பூஜையை நடத்தக்கூடாது என்று ஒரு சிலர் கருதியுள்ளனர். ஏதாவது ஒரு சிறிய பிரச்சனை என்றால் கூட பெரிய பூதாகரமாக கொண்டு வந்து அந்த பிரச்சனையை அந்த இம்மானுவேல் சேகரன் குரு பூஜையை நடத்த விடாதபடி பண்ணுவார். ஆகவே தேவேந்திர குல வேளாளர்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.